இணைந்திருக்கிறோம் மக்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். அதுதான் தலைப்பு பகுதியாக இருக்கிறது. தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் நல்ல பல விடயங்களை தலைப்பாக எடுத்து அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அது உங்களையும் வந்தடையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் உண்டு. இன்றைக்கு நாங்கள் என்ன கதைக்கப் போகிறோம்னா, இன்றைக்கு தான் ஒரு அலை ஒன்று ஓய்ந்திருக்கிறது. இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாத இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் ஓய்ந்து பாராளுமன்ற தேர்தல் முடிவை எட்டி அதனுடைய முடிவுகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது, பலருக்கு இன்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, சிலருக்கு நாங்களா வின் பண்ணியிருக்கிறோம் என்ற கூட கேள்வியை ஏற்படுத்தி இருக்கிறது. எங்களை தாண்டி வடக்கு கிழக்கிலே இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாகி இருக்கிறது. என்றால் வடக்கு கிழக்கு வரலாறு காணாத ஒரு முடிவை ஒன்று இன்றைக்கு எதிர்நோக்கி இருக்கிறது. அது வடக்கு கிழக்கிலே பலருக்கு அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னொன்று, இதை தாண்டி புலம்பெயர் தமிழர்களிடையும் இது ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் தேர்தல் முடிவாக இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் மாற்றம் என்று ஒன்று இன்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது. அது நல்லதோ சரியோ அதை ஏற்றாக வேண்டிய கட்டாயத்திலே தான் நாங்கள் இருக்கிறோம், ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் இன்றைக்கு அவற்றை பற்றி தான் கதைக்கப் போகிறோம். எங்களுடைய செயல்கள் நடத்தைகள் இனி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த தலைப்பு பகுதியிலே கதைக்கப் போகிறோம். ஏனென்றால் இந்த உலகத்திலே எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன்கள் எல்லாம் இதை முதலே அறிந்தபடியால் தான், எப்படி எப்படி எப்பயாச்சும் இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கும் என்பதை அறிய அறிந்தபடியால் தான் கணியன் பூங்குன்றனார் அன்றே கூறி வைத்தார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறினார். தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்றால் நன்மையும் தீமையும் பிறரால் ஒருபோதும் எங்களை வந்து அடைவது இல்லை. அது எங்களுடைய செயல்கள், நாங்கள் செய்யும் நடவடிக்கைகள், எங்களுடைய சிந்தனைகளின் வெளிப்பாடு தான் அது வந்து சேரும். நாங்கள் செய்வதன் பலனைத்தான் நாங்கள் அனுபவிக்கிறோம். இந்த உலகத்திலே அது என்ன செய்தாலும் எங்களுக்கு தீமை நடக்கிறது என்றாலும் அதற்கான காரணியாக நாங்கள் தான் இருக்கிறோம். நன்மை நடந்தாலும் காரணகர்த்தாவாக நாங்கள் தான் இருக்கிறோம். எங்களை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்குரிய காரணகர்த்தா நாங்கள் தான், பிறர் இல்லை. அதனால் தான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று கணியன் பூங்குன்றனார் அன்றைய கூறினார். இன்றைக்கு இந்த தேர்தல் முடிவுகளை பார்த்து விம்மி வெடிக்கக்கூடியவர்கள் அல்லது இந்த தேர்தல் தேர்தல் முடிவுகளால் ஆச்சரியப்படக்கூடியவர்கள் எல்லாம் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மக்களுடைய மனங்களிலே இவ்வாறு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது எல்லாமே நாங்கள் செய்திருக்கக்கூடிய காரியங்கள் தான். தமிழ் தேசியவாதிகள் என்று கூறும்பொழுது அவர்கள் இன்றைக்கு தமிழ் தேசிய வாக்கினுடைய அவர்களுடைய அந்த ஆசனங்கள் குறைந்திருக்கிறது, உரிமை குறைந்திருக்கிறது என்று இன்றைக்கு குழப்பமடைந்திருப்பார்கள். அதற்கு காரணமும் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதேவேளை மக்கள் இன்றைக்கு தாங்கள் சில வேளை தவறாக வாக்களித்து விட்டோம் என்று இன்றைக்கு சிந்திக்க ஆரம்பித்திருப்பது கூட நீங்கள் செய்த முடிவுகளின் அடிப்படையில் தான் அதனுடைய விளைவை நீங்கள் எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறீர்கள். இன்னொன்று, புலம்பெயர் தேசத்தவர்கள் இங்கிருக்கக்கூடியவற்றை அறியாமல் அவர்கள் இருபது முப்பது வருடங்களுக்கு முதல் செல்லும் பொழுது ஈழம் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இப்பவும் இருக்கும் என்ற நினைப்பிலே அவர்கள் ஒரு நடவடிக்கையை செய்திருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அரசியலை தாங்கள் ஆட்டுவிக்க வேண்டும் என்று சில புலம்பெயர் தேசத்தவர்கள் நினைத்ததன் விளைவு கூட இன்றைய பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம். எது எவ்வாறாக இருந்தினும் முடிவுகள் வெளியாகிவிட்டன, மாற்றம் என்று ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. இந்த முடிவை நாங்கள் ஏற்றுத்தான் செல்ல வேண்டும். ஆனால் இனி பாராளுமன்றம் ஒரு மாற்றத்துக்கானது, இந்த நாடு ஒரு உயரிய பொருளாதார கொள்கையுடன் ஒரு உயரிய பாதையில் செல்லும் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையின் வாயிலாகத்தான் இந்த மாற்றமும், அதை நம்புவோம். ஆனால் இனி செல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், இனி இருக்கக்கூடிய மக்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும், இனி எங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னா, இன்றைக்கு பாராளுமன்றம் செல்ல போபவர்கள் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களில் செய்தது போல் உண்மையிலேயே அந்த விடயங்களை கொண்டு செல்ல போகிறார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் மக்கள் இவ்வளவு காலம் தாண்டி ஒரு தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய வரம்புகளை எல்லாம் தாண்டி ஒரு தேசிய சக்தி ஒன்று, தேசிய கட்சி ஒன்றுக்கு அல்லது ஒரு பெரும்பான்மை கட்சி ஒன்றுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு நம்பிக்கை உங்கள் மீது வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கையை நீங்கள் காவி செல்வீர்களா என்பது கூட ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதை நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வர வேண்டும். அதை நாங்கள் இறைவனிடமும் பிரார்த்தித்துக் கொள்வோம். அதை தாண்டி தமிழ் தேசிய கட்சிகள், இந்த தேசிய கட்சிகளை தாண்டி சுயேட்சை குழுக்களாக ஜெயித்திருக்கக்கூடியவர்கள் கூட நீங்கள் இனி என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்களுக்கு வாக்களித்தவர்கள் முட்டாள்களா இல்லது அவர்கள் மூளைசாலிகளா என்பதை நாங்கள் சிந்திக்கக்கூடியதாக இருக்கும். எனவே உங்களை நம்பி வாக்களித்திருக்கக்கூடியவர்களுக்கு துரோகம் செய்து விடாதீர்கள். நாங்கள் நற்சிந்தனை பகுதியிலுமே அதைத்தான் கூறியிருந்தோம். எங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கீழ்த்தரமான செயல் என்றால் எங்களை நம்பியவர்களை முட்டாள்களாக்கி அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது, அந்த காரியத்தை செய்து விடாதீர்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொண்டு இருக்கிறோம். உங்களை நம்பி வாக்களித்தவர்கள் உங்களுக்கெனவே மினக்கட்டி இந்த தேர்தல் காலங்களிலே உங்களோடு உங்களாக இரவோடு இரவு பகலாக செயற்பட்டு உங்களுக்கான வாக்குகளை பெற்று தந்தவர்கள் என்று, அதை விட உங்களை நம்பி வாக்களித்து உங்களால் ஒரு மாற்றம் இந்த சமுதாயத்திலே வரும் என நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விடாதீர்கள். உங்களை நம்பி வாக்களித்தவர்களில் பெரும்பான்மையினர் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த middle class, lower middle class என்று கூறுவார்கள், நடுத்தர வாழ்க்கை. அது நடுத்தர வாழ்க்கையிலே இன்னும் கொஞ்சம் எல்லை கோட்டிலே நிற்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் உங்களை நம்பி வாக்களித்தார்கள். ஏன்னால் அவர்களுக்கு தான் இந்த மாற்றம். பண முதலிகளுக்கெல்லாம் அவர்கள் நாட்டிலே என்ன பொருளாதார சிக்கல் வந்தாலும் ஒரு வெளிநாட்டுக்கு சென்று விடுவார்கள். எங்கே இருக்கக்கூடிய தங்களுடைய வளங்களை பயன்படுத்தி தாங்கள் தக்கன பிழைத்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த சாதாரண குடும்பம், நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறிய குடும்ப மக்களுக்கு தான் இது ஒரு பெரிய பிரச்சனை. அவர்களுக்கு தான் அரசியல் இன்றைய சூழலிலே தேவையாக இருக்கிறது. அவர்களுக்கு தான் இந்த அரசியலில் வரக்கூடிய மாற்றங்கள் அவர்களுக்கான அனுகூலமான மாற்றங்களாக இருக்க வேண்டும் எண்ணுபவர்கள் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள். உங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களும் அவர்களை நோக்கியதாகத்தான் இருந்தது. எனவே அவர்களுக்கு நன்மையை செய்யுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்வோம். என்று அவர்களை ஏமாற்றி விடார்கள். எனவே ஏற்கனவே அவர்கள் இந்த நாட்டிலே பொருளாதார சிக்கல், கடன் தொல்லை, அது இது என்று பல வகையிலே அடி வாங்கி போயிருக்கிறார்கள். பலர் வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது வெளிநாடு செல்வது கூட வசதியற்ற நிலையிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் உங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். உங்களால் ஏதாவது ஒரு மாற்றம், தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியிலே மாற்றம் வரலாம், தங்களுடைய பொருளாதாரத்திலே மாற்றம் வரலாம், குடும்ப வன்முறை, குடும்ப வறுமை குறையலாம், சமூகத்திலே வன்முறைகள் குறையலாம், பயமற்ற வாழ்க்கை வாழலாம் என்றெல்லாம் நம்பித்தான் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்கை நீங்கள் காப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. அது நடக்க வேண்டும் என்றும் நாங்கள் எண்ணிக்கொண்டோம். இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏலவே கூறியது போல் இன்றைக்கு மனித செயற்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக தான் கயத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கும் பொழுது இனி பாராளுமன்ற தேர்தல் முடிந்துவிட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய அறத்தின்படி செய்ய செயற்பட வேண்டும். மக்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள். தனியே சுயநலவாதிகளாக இனியும் இருந்து விடாதீர்கள். என்றால் சுயநலவாதிகளை எல்லாம் வெளியேற்றி, போலி அரசியலை முன்னெடுத்தவர்களை எல்லாம் வெளியேற்றி மக்கள் ஒரு புதிய மாற்றத்தை சமூகத்திலே காண்பித்திருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க மாற்றமோ வரவேற்க முடியாத மாற்றமோ அதை ஏற்க வேண்டும். ஜனநாயக அடிப்படையில் அதை நாங்கள் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த மாற்றம் இனி நல்லபடியான மாற்றமாக இருக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது அவ்வைப்பாட்டி என்ன கூறுகிறார் என்றால், அறம் செய்ய விரும்பு என்றுதான் அவை பாட்டி கூறுகிறார் என்றால் அறம் நீ செய்ய வேண்டும் என்று அவை பாட்டி ஒரு இடத்திலுமே கூறவில்லை. அவ்வையார் என்ன கூறுகிறார் என்றால் அறம் செய்ய விரும்பு, அறம் செய்வதற்கு விரும்பு என்றுதான் கூறுகிறார். அறத்தை செய்ய என்ற ஒரு இடத்திலுமே கூறுகிறார். அறம் செய்ய விரும்பு என்பதே நாங்கள் விரும்புவது எங்கள் மூலம் பலருக்கு அறம் சென்று சேர்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தும் ஒரு காரணியாக இருக்கும். எனவே அறத்தை செய்வதற்கு முதலிலே நாங்கள் விரும்ப வேண்டும். விரும்பினால் தான், மனம் உண்டால் தான் இடம் உண்டு என்று கூறுவார்கள். நாங்கள் விரும்பினால் தான் இதையுமே செய்ய முடியும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய அறப்பொருளாக இருக்கிறது. எனவே நாங்கள் இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்ல காத்திருப்பவர்கள் விரும்புங்கள், இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புங்கள். இவ்வளவு காலமும் இருந்தவர்கள் போல் நீங்களும் இருந்துவிட்டு செல்லாதீர்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். மற்றொன்று, இந்த இடத்திலே இன்னொரு விடயம், இங்கே பெரும்பான்மை மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்களுடைய கோரிக்கை, அவர்கள் எதிர்நோக்கு எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் என்பது வேறு, தமிழ் மக்களுடைய மாற்றம் அல்லது வடகிழக்கிலே அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய அல்லது சிறுபான்மை இனத்தவருக்கு இருக்கக்கூடிய மாற்றம் என்பது வேறு. ஏனென்றால் இந்த சமூகத்திலே சிறுபான்மை இனம் என்று பெயர் சூட்டப்பட்டு நசுக்கப்பட்ட ஒரு இனமாக இனங்கள் இனக்குழுமங்களாக இவ்வளவு காலமும் நாங்கள் இருந்து வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள், எங்களுடைய நிபந்தனைகள், எங்களுடைய தேவைகள் என்பது வேறு விதம், பெரும்பான்மை மக்களுடைய தேவைகள் என்பது வேறு விதம். அவர்களுக்கான தேவைக்கான மாற்றத்தை அவர்கள் சரியாக கண்டுபிடித்தார்கள். அந்த மாற்றத்தை அவர்கள் அமுல்படுத்தி இருக்கிறார்கள். அதனுடைய முடிவுகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எம்மவர்கள் எடுத்திருக்கக்கூடிய மாற்றம் சரியான மாற்றமா என்பது கேள்வி. ஆனால் அந்த மாற்றம் சில இடங்களில் நன்மையாகவும் மாறியிருக்கிறது, பல போலி தே அரசியல்வாதிகளை வெளியிலே அகற்றியும் இருக்கிறது. எனவே எங்களுடைய தேவை என்பது என்னவென்பதை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மக்களுக்கு அடிப்படை பிரச்சனைகள் சில இருக்கிறது, எங்களுடைய உணர்ச்சி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றன. எங்களுக்காக உயிர் நீத்தவர்களை நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இந்த மண்ணிலே ஒவ்வொரு குடும்பத்திலுமே ஏதாவது ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட குடும்பங்களாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் எங்களுக்காக படுகொலை செய்யப்பட்டவர்கள், எங்களுக்காக உயிர் நீத்தவர்கள் நினைவு கூற வேண்டிய தேவை எல்லாருக்குமே இருக்கிறது. அது ஜனநாயக உரிமை தான். அதற்கான அனுமதி எங்களுக்கு கிடைக்குமா? எங்களுக்கு சொந்த இடங்களிலே நாங்கள் சென்று எங்களுடைய மண்களிலே அளாவலாகக்கூடிய அனுமதிகள் எங்களுக்கு கிடைக்குமா? நாங்கள் விரும்பியதை கதைப்பதற்கு இந்த மண்ணிலே உரிமை இருக்கிறதா? எங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்வதற்கு உரிமை இருக்கிறதா? எல்லா இடங்களிலுமே நாங்கள் வசிப்பதற்கு உரிமை இருக்கிறது. எங்களுக்கு நிலம் வளம் சார்ந்த விடயங்களிலே பல கோரிக்கைகள் இருக்கிறது. அதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பெரும்பான்மை பெரும்பான்மையினர் விரும்பும் மாற்றம்தான் தமிழர்களுக்கான மாற்றமும் என்று சிந்தித்து விடாதீர்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூறிக்கொள்கிறோம். அதன்படி நீங்கள் செயல்படுவீர்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு சமூகத்திலே எப்படியான செயல்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது என்றால், இன்றைக்கு தனியே அரசியல் ஓ பொருளாதாரம், இவ்வளவு காலம் உணர்ச்சி அரசியல் என்ற ஒரு விடயம் நகர்ந்து சென்றது. இனி பொருளாதார அபிவிருத்தி அரசியல் மாத்திரம்தான் தேவையா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் எங்களிடத்திலே பல வளங்கள் இன்றைக்கும் சுரண்டப்படும் நிலையிலேயே இருக்கிறது. அது நிலம் சார்ந்ததாகவும் இருக்கட்டும், ஏனைய வளங்கள் சார்ந்ததாகவும் இருக்கட்டும். இன்றைக்கு கடத்தொழிலாளர் சமூகம் என்ற ஒரு பெரிய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனைகள் என்னவென்று ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. தனி அந்த சமுதாயத்தை இவ்வளவு காலமும் ஒரு ஓட்டுக்கான ஒரு அரசியல் ஓட்டு அரசியலுக்கான சமுதாயமாகத்தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு தேர்தலிலுமே அவர்களிடத்தில் வாக்குகளை பெற்றுவிட்டு அவர்கள் இடமாற்றும் செயற்பாடுகளை பலர் செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அவர்களை வெளியிலே தூக்கி கூட போட்டிருக்கிறார்கள் என்று கதைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது கடத்தொழிலாளர் சமுதாயம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கையெல்லாம், இலங்கையில் தீவு நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு, நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட நாடு தனது நாட்டினுடைய உணவு நுகர்விற்காக கடல் துறை சார்ந்த கடல் உணவுகளை வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வது எவ்வளவு கேவலமான விடயம் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று கடத்தொழில் சமூகத்தவர் கோரிக்கை விடுக்கிறார். உண்மையிலேயே பாருங்கள், நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு, தீவாக இருக்கக்கூடிய நாடு, இன்றைக்கு இந்த கடற்கரையோர அமைப்புகளை சரிவர கொண்டிருக்கக்கூடிய இலங்கை எனப்படும் இந்த இந்து சமுத்திரத்தின் முத்து தனது உணவு கடல் உணவு உற்பத்தியை வேறு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறார்கள் என்றால் அது எவ்வளவான ஒரு கீழ்த்தரமான நிலை. எங்கள் இருக்கக்கூடிய வளங்களை நாங்கள் சரிவர பயன்படுத்தவில்லை என்பதுதான் இங்கு அதனுடைய உட்பொருளாக இருக்கிறது. இது எதனால் இப்படி வருகிறது என்றால் மீனவ சமுதாயத்தின் மீது யாரும் திரும்பி பார்க்கவில்லை, அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளும் அந்த சமூகத்தின் மீதும் நாங்கள் எங்களுடைய புலன்களை திருப்பி பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஏற்றுமதிக்காக அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டினுடைய வளங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று கூறுபவர்கள். அவர்கள் அதைத்தான் அவர்கள் உருக்கமாகவும் கூறுகிறார்கள். மீன்களை ருசிக்க தெரிந்தவர்கள் மீனவர்களை ரசித்து கூட பார்க்கிறார்கள் இல்லை என்று. ஆக அப்படி இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தின் மீது நாங்கள், என்றால் எங்களுடைய கரையோரங்களை பாதுகாப்பவர்கள் அவர்கள். அவர்களுக்கான ஒரு கலங்கரை விளக்கம் கூட வடக்கு பகுதிகளிலே பெருமளவிலே அமைக்கப்படவில்லை. இருந்த கலங்கரை விளக்கங்கள் கூட திருத்தப்படவில்லை. இப்போ கடலுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு கலங்கரை விளக்கம் கூட ஒளிகாட்ட முடியாதவர்கள் என்னென்று அவர்களுடைய சமுதாயத்துக்கான அரசியல் எடுத்து செல்வீர்கள் என்ற கேள்வி கூட இருக்கிறது. எனவே அந்த சமுதாயத்தின் மீது இன்றைக்கு பாராளுமன்றம் செல்ல இருப்பவர்கள் நிச்சயம் கவனத்தை செலுத்துங்கள். ஏனென்றால் நித்தமும் எங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். ஏனென்றால் சுனாமியை இன்னொரு அனர்த்தம் வந்தாலும் அவர்களை தாண்டித்தான் எங்களுக்கு வர வேண்டும். அப்போ எங்களுக்கு ஒரு கரையாக இருப்பவர்கள் அவர்கள், எங்களுக்கு தேவையான கடல் உணவுகளை உற்பத்தி செய்து தருபவர்கள் அவர்கள், எங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கி கொண்டிருப்பவர்கள் அவர்கள். எனவே அவர்களின் பக்கமும் நாங்கள் திரும்ப வேண்டிய ஒரு கோரிக்கை இருக்கிறது. அடுத்தது வந்து இந்த விவசாயிகள், விவசாய சமூகத்தினவர் வச்சிருக்கக்கூடிய அடுத்த மிகப்பெரிய என்னவென்றால் தங்களுடைய இந்த நெற்ப நெற்கொள்வனவு அல்லது தங்களுடைய இந்த பயிர்ச்செய்கைகளின் போது தங்களுக்கு இந்த நுண்கடன் நிதி நிறுவனங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தங்களுடைய வட்டி வீதங்களால் தற்கொலைகள், தங்கள் கடன்கள் பட்டு அதன் மூலம் தங்களுக்கு வருமானம் கிடைக்காமல் பயிர் விளைச்சல் குன்று என்று பல பிரச்சனைகளை அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு நுண்கடன் நிதி நிறுவனங்களை வடகிழக்கிலே அதிக, வடகிழக்கு என்பதை விட வடக்கிலே அதிக அளவிலே யுத்தத்துக்கு பிறகு இந்த நுண்கடன் நிதி நிறுவனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதனால் தங்களுக்கு பாரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. தாங்கள் கடன்களை பெற்றும் கூட தங்களால் பயிர் செய்ய முடியவில்லை, கடன்களை திருப்பி கூட அடைக்க முடியாமல் பயிர் நிலங்களை விற்று கடன்களை கட்டி கொண்டிருக்கிறோம் என்று கூட கூறுகிறார்கள். நெல் கொள்வனவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஏனைய சந்தைப்படுத்தல் விடயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்று பல விடயங்களை கூறிக்கொண்டார்கள். அது சிங்கள மக்கள் மத்தியிலும் அது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த உர பிரச்சனைகள் எல்லாம் அப்பவே ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி இருபதில். எப்படி இருக்கும் பொழுதும் அந்த இனக்குழும மக்கள் மீதும் நாங்கள் பெரிய அளவிலே எங்களுடைய பார்வைகளை திருப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலும் வடக்கு வடகிழக்கிலே இருந்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த இரண்டு துறை சார்ந்த இந்த இரண்டு தொழில்துறை சார்ந்த சமூகத்தினர் மீது மிகப்பெரிய கரு பார்வையை திருப்ப வேண்டும். ஏனென்றால் வடகிழக்கிலே இந்த இரண்டு துறையும் அதிக அளவிலே காணப்படும். கடற்தொழில் வடகிழக்கை சூழ்ந்து காணப்படுகிறது, விவசாயம் வடக்கு மக்களுடைய ஏகபோக தொழிலாகவும் காணப்படும். எனவே இந்த இரண்டு தொழிலும் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய சலுகைகளை ஏற்படுத்தி கொடுக்க அல்லது அவர்களுக்கு தேவையான உதவிகள், அவர்களுக்கு தேவையான வளங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய வாக்குகளை பெற்றுத்தான் இன்றைக்கு நீங்கள் பாராளுமன்றம் செல்ல போகிறீர்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இன்னொரு விடயம், இன்றைக்கு எங்களுடைய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய பல வளங்கள் காணாமலும் போய் கொண்டிருக்கின்றன. தனியே சுற்றுச்சூழல் அரசியலை பேச எல்லாரும் மறுக்கிறார்கள். இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய மீண்டும் ஜனாதிபதியாக இருக்கிறார்கள். அவர் தனது தேர்தல் பரப்புரைகளிலே கடந்த கால தேர்தல் விஞ்ஞாபனங்களை விட டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க சமுதாயத்தால் துரத்தி அடிக்கப்பட்டு மீண்டும் அவர் எப்படி ஜனாதிபதியாக இருக்கிறார் என்றால், மீண்டும் அவர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்த சமூகவியல் கொள்கைகள், சூழலியல் நேய கொள்கைகள், இயற்கை சூழலியல் கொள்கைகளை புகுத்தி இருக்கிறார். அது பல மக்களை சென்றடைந்திருக்கிறது. அதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அது ஒரு விழிப்புணர்வு செய்தியாக மாறி அவர் பக்கம் மக்களுடைய அலைகளை திருப்பி விட்டிருந்திருக்கிறார். அதை அவர் சரியாக செய்து கனகச்சிதமாக காய்களை நகர்த்தி ஜனாதிபதியாக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய தமிழ் தேசியவாதிகளில் ஒரு சிலரை தவிர, அல்லது எங்களுடைய அரசியல்வாதிகளில் ஒரு சிலரை தவிர சூழல் நேய தேர்தல் விஞ்ஞாபன கொள்கைகளை யாராவது முன்வைத்தார்களா என்றால் அது இல்லை என்ற கேள்வியைத்தான் இங்கே உருவாக்கி இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே பல குளங்கள் இருந்ததாக, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குளங்கள் இருந்ததாக கூறுகிறார்கள். இன்றைக்கு அவையெல்லாம் குறைந்து எழுநூறுக்கும் கீழே போய்விட்டது. எனவே நானூறு வரையான குளங்கள் இந்த யுத்தத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு காணாமல் போயிருக்கின்றன என்றால் அது எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் விட்டிருக்கக்கூடிய பிழை. ஒரு நீர் நூர் நீர் நிலை அல்லது நீர் வறட்சியை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் உள்ளன. யாழ்ப்பாணத்திலே நீர்ச்சுனைகள் இல்லாமல் போவது என்பது எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயம் என்பதை அரசியல்வாதிகள் உணர்ந்து கொள்ளவில்லை. அது சூழலியல் மீதும் அவர்களுக்கான செயற்பாடுகள் இல்லை என்பதற்கான ஆரம்ப அறிகுறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு மன்னாரிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கனிம மணல் அகழ்வு அல்லது கனிம அந்த வளங்களை அகழ்வது என்பதெல்லாம் வெளிநாட்டு கம்பெனிகள் அல்லது முதலாளித்துவ கம்பெனிகள் மேற்கொள்ளக்கூடிய அந்த செயற்பாடுகளுக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறார்களா அல்லது அதை ஏன் தடுக்கிறார்கள் இல்லை என்பது கூட கேள்வியாக இருக்கிறது. மன்னாரிலே ஒரு பிரதேசத்திலே அங்கே இருபதாயிரம் பனை மரங்கள் வெட்டப்படுவதாக கூட இந்த கனிம மணல் அகழ்வுக்காக தனியார் நிறுவனம் ஒன்றினால் வெட்டப்படுவதாக கூட செய்திகள் வழியாக அதை மக்கள் எதிர்த்து போராட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஏன் இதில் வடமாகாணம் தனது தனது அடையாள சின்னமாக பனை மரத்தை கொண்டிருக்கிறது. வடமாகாணத்திலே எங்கும் பனை மரங்கள் காணப்படும் பொழுது ஒரு இருபதனாயிரம் பனை மரங்களை வெட்டுவது என்பது எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அல்லது தமிழர் அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் நடக்கிறது அல்லது இவர்களும் அவர்களோடு சேர்ந்து விட்டார்கள் என்ற கேள்வியை கூட இவ்வளவு காலமும் மக்கள் மத்தியிலே எழுப்பி இருந்தது. அதை இப்பொழுது புதிதாக பாராளுமன்றம் செல்ல போபவர்கள் அதுக்கு எதிராக என்ன செய்ய போகிறார்கள் என்பதை மக்கள் உங்களை நோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்க போகிறார்கள், உங்களை உற்று அவதானித்துக் கொண்டுதான் இருக்க போகிறார்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இது வடக்கிலே இருந்து செல்லக்கூடிய யாழ், கிளிநொச்சி மற்றும் வன்னி தேர்தல் மாவட்டங்களில் இருந்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பெரிய சவாலாக இருக்க போகிறது. இந்த விடயங்களிலே நீங்கள் சூழலியல் விடயங்களிலே எவ்வாறு கரிசனை செலுத்தப் போகிறீர்கள் என்பது உண்மையிலே பனைமரம் என்பது ஒரு பனைமரம் வளர்வதற்கு இரு பதினைந்து தொடக்கம் இருபது வருடங்கள் எடுக்கும் அது பலன் தருவதற்கு. அப்படி இருபது வருடங்களாக வளர்ந்த ஒரு பனை மரத்தை அப்படி இருபதினாயிரம் பனை மரங்களை வெட்டுவது என்பது எவ்வளவு பாரிய பிரச்சனைகளை ஏற்படுத்த போகிற சமுதாயத்திலே என்பதையும் நீங்கள் கருத்திலே கொண்டு இந்த சூழல் நேய கொள்கைகளையும் உங்களுடைய பாராளுமன்ற அடுத்த செயற்பாடுகளில் நீங்கள் நிச்சயம் கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம். எனவே இப்படி பலதரப்பட்ட விடயங்கள் உங்களுக்கு சவாலாக இருக்க போகிறது. இனி கல்வித்துறையிலே மாற்றங்கள் வர வேண்டும். அதை தாண்டி தமிழர்களுடைய கல்வித்துறை இப்பொழுது இனி தமிழர்களுக்கு கல்விதான் ஒரு ஆயுதமாக இருக்கிறது. எனவே தமிழர்களுடைய கல்வித்துறையை நீங்கள் எவ்வாறு மேம்படுத்தப் போகிறீர்கள் என்பது கூட கேள்வியாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இதிலே உயர்தர சாதாரண பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையிலே தமிழ் மாணவர்கள் அல்லது தமிழ் பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்கள் தங்களுடைய உயர்ச்சியை காண்பிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதை தக்க வைத்துக் கொள்வீர்களா? உங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை காலத்தில் இந்த பாராளுமன்ற அடுத்த ஐந்து வருடங்களுக்கு மாணவர்களை கல்வியிலே உயர்நிலையிலேயே வைத்துக்கொள்ள நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அவர்களுக்கு உயர்நிலையில் வைத்துக் கொள்ளாவிட்டாலும் கீழே செல்ல விடாமல் பாதுகாக்கப் போகிறீர்களா என்ற கேள்வி இருக்கிறது. மருத்துவத்துறையில் ஏற்கனவே மருத்துவத்துறையிலே ஏற்பட்ட மாற்றங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஊழல்கள் மீண்டும் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்ற அபாயங்களுக்கு இருக்கிறது. தனியே இந்த அரச நிறுவனங்களிலே வேலை செய்யாமல் போன பார்த்து கொண்டிருக்கிறார்கள். லஞ்சண்டு போயிட்டு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு வாரார்கள், வாராக்களை வெளியேற்றி வச்சு குடும்ப கதை காட்சி கொண்டிருக்கிறார்கள். அரச நிறுவனங்களில் வேலை செய்யாமல் இருப்பவர்கள் அவர்களுக்கு எதிராகவும் நீங்கள் சட்டங்களை பாய வேண்டும். எனவே உங்களை நம்பி வாக்களித்தவர்கள், மாற்றங்களுக்காக வாக்களித்தவர்களுக்கு நம்பிக்கை இழக்க செய்து விடாதீர்கள். உங்களை நம்பியவர்களுக்கு இந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கட்டும், தமிழினத்துக்கு ஒரு தேவையான மாற்றமாக இருக்கட்டும். இனி எங்களுடைய நிலமும் வளமும் எங்களுடைய உணர்வும் பாதுகாக்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஒன்று. உங்களையும் நம்பித்தான் வாக்களித்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன். நன்றி நேயர்களே.